அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் வரக்கூடிய புதன்கிழமை ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே ஒன்றாம் தேதி புதன்கிழமையன்று குரு பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு எல்லாம் வந்து சாதகமாக இருக்க போகுது, எந்த ராசிகளுக்கெல்லாம் பாதகமாக இருக்க போகுது, அப்படி பாதகமாக இருக்கக்கூடிய ராசியினர் போக வேண்டிய முக்கியமான கோவில் என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் சுபகிரகம் அப்படிங்கிற முதல் இடத்தை பெறக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு கிரகம் தான், அதாவது வியாழன் கிரகம் தான். பதிமூன்று மாதத்திற்கு ஒரு முறை இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடைபெறும். அதாவது ஓராண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். எந்த நல்ல காரியம் நடைபெற வேண்டுமானாலும் குருவோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். ஒரு திருமணம் நடக்குது, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலும் குரு பகவானோட அருள் இருந்தாதான் அங்க நடக்கும். குரு பகவானுக்கு சுபகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு பல பெயர்கள் உண்டு. ஒருத்தவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும்னா அந்த குரு வந்து நல்ல இடத்துல இருந்து அருள் இருந்தாதான் அந்த குழந்தை அந்த வரமே அவர்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில குரு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட சொந்த ராசியாக கருதப்படுது. இந்த குரு பெயர்ச்சியில ஐந்து ராசிக்காரர்கள் ரொம்ப நல்ல பலன்கள் பெற போறாங்க. அதாவது மதிப்பெண் வாரியாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு மேல, நூத்துக்கு தொண்ணூறுக்கு மேல நல்ல ஒரு பலன் வந்து அவங்களுக்கு இருக்குது. மற்ற ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கம்மியான பலன் தான் இருக்குது. அதனால நம்ம மனசு விட்டுட வேண்டாம். தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் அவருடைய அருள் வந்து நமக்கும் கிடைக்கிற மாதிரி சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கலாம்.
இந்த குரு பெயர்ச்சியில் டாப்பான சூப்பரான பலன்களை பெறக்கூடிய முதல் ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தாறு சதவிகிதம் மதிப்பெண்கள் நல்ல பலன்கள் வந்து மேஷ ராசிக்கு கிடைக்க போகுது. ஏன்னா குரு பகவான் மேஷ ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் பணம் அப்படிங்கிறது அவங்க நினச்சி பார்க்காத அளவு பணம் வந்து அவர்களை தேடி வரும். வெளிநாடுக்கு முயற்சிக்கிறவங்க, வெளிநாடு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். காரிய சித்தி, அவங்க இத்தனை நாள் என்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடைபெறாமல் இருந்ததோ அத்தனை விஷயங்களும் இனிமேல் ஜெட் ஸ்பீடில் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை மாதிரி வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், சொந்த தொழில் செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வேலை, நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, உங்களுக்கான அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கடன் மட்டும் உஷாராக இருங்க, யார்கிட்டையும் வாங்காதீங்க. இரண்டாவது டாப் ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி தாங்க. தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் இவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இவங்களுக்கு என்னதான் அஷ்டம சனி நடந்தாலும் இவங்கெல்லாம் வந்து மாட மாளிகையில் போய் அமர போகிற ஒரு யோகம் வந்து இவங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வேலை கிடைக்க போகுது. அதனால் அதன் மூலமாக நல்ல லாபம் அப்படிங்கிறத அவங்க வந்து சம்பாதிக்க போகிறாங்க. அதை மாதிரி அவங்க இத்தனை நாள் இழந்த பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே அவங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் இருக்கும். சுபகாரியங்கள் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நடக்குங்க. அவங்க ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். மூன்றாவது சூப்பரான ராசி, ரொம்ப ரொம்ப சூப்பரான ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி தாங்க. தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு ராசினா அது கன்னி ராசி தான். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. உங்களுக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து எல்லா பலன்களையும் தரப்போகிறாரு. அதனால் குறிப்பிட்ட ஒரு விஷயம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லா விஷயமுமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். கைமேல் பலன் கிடைக்கும். சந்தோஷமும் சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். வீட்டில் விசேஷங்களுக்கு குறைவே இருக்காது, பண வரவுக்கும் குறைவு இருக்காது. அதனால் நீங்கள் இனி எதற்குமே கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழ வேண்டிய காலகட்டத்துக்குள்ளார காலடி எடுத்து வைக்க போகிறீங்க. நான்காவது சூப்பரான பலன்களை பெறக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம். தொண்ணூறு சதவிகிதம் நல்ல பலன்களை பெறக்கூடியது. புதிய பொறுப்புகள் வரக்கூடிய காலகட்டம் இது. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதை மாதிரி நல்ல பணி அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வாழ்க்கை துணை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வார்கள். பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வழக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு வழக்கு வந்து வெற்றி கிடைக்கும். திருமண காரியங்கள்லாம் எந்தவித தடங்களும் இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்களும் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இது.
கடைசியாக நல்ல மிக நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தாங்க. இந்த ஆண்டு, அதாவது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு சுப பெயர்ச்சியாக இருக்க போது தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் நல்ல பலன்களை பெற போகிறாங்க. இவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் இவங்க முயற்சி செஞ்சால் நிச்சயமாக எல்லாமே நல்ல பலனாகவே இவங்களுக்கு அமையும். பணம் பல வழிகளில் வரும். மன நிம்மதி அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து சேரும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்பவர்கள் அவர்களுடைய முயற்சி வெற்றியை தரும். குடும்பத்தில் ஒற்றுமை, இணக்கம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஸோ மகர ராசிக்காரர்கள் இனி கவலைப்பட தேவையில்லை.
இப்போது ரிஷப ராசிக்கு பார்த்தோன்னா ஜென்ம குரு இருக்குதுங்க. அதனால் இவங்களுக்கு நல்ல பலன் வெறும் ஐம்பது சதவிகிதம் தான் கிடைக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இவங்களுக்கு பலனும் நற்பலன்களும் கெடு பலன்களும் சேர்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இவங்களுக்கு திருமணம் யாருக்காவது நடக்கலைன்னா திருமணம் கைகூடும். பிரிந்தவர்கள் வந்து ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க அவசியம் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் தரிசிக்கணும். அப்படி தரிசித்தால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பெரிதளவு குறையுங்க.
மிதுனத்துக்கு விரைய குருங்க. அதனால நீங்க தங்கம் வாங்குவதிலும் சொத்து வாங்குவதிலும் உங்களுடைய பணத்தை வந்து செலவு செய்யலாம். இவங்களுக்கு வந்து நற்பலன்கள் நாற்பத்தாறு சதவிகிதம் மட்டுமே. நன்றாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். வேலை வாய்ப்புகள்லாம் அமோகமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இவங்க அருட்டப்பள்ளி தட்சணாமூர்த்தியை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அருட்டப்பள்ளி தட்சணாமூர்த்தி இவங்க வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி ஆரம்பித்து முதல் ஆறு மாதங்களுக்கு நிறைய தடுமாற்றங்கள் குடும்பத்திலும் தொழிலிலும் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இவங்களுக்கு நாற்பது சதவிகிதம் நல்ல பலன்களே கிடைக்கும். இவங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை காணலாம். குருவின் அருளும் இவர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்கு இது விரய காலமாக சொல்லப்படுது. அதனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்களே எடுக்காம மற்றவர்களுடைய பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்க எந்த முடிவாகவானாலும் எடுக்கணுங்க. அத மாதிரி பணம் கையாள்வதில் கவனம் வேணும். கையெழுத்து போடுவதில் உங்களுக்கு கவனம் வேணும். நல்ல பலன்கள் வெறும் நாற்பது சதவிகிதம் தான் உங்களுக்கு இருக்குது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் தரிசனம் செய்தால் குருவோட அருளை நீங்க பெற்று நன்றாக வாழலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் சோதனைகள் இருக்கும். அதை மாதிரி சாதனைகளும் அவங்க செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவ செலவு நிறையவே இருக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு விசா அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இவங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இவர்களுக்கு குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் முப்பத்தெட்டு சதவிகிதம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் நாற்பத்தைந்து சதவிகிதம். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன தேவை அப்படின்னு இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு பிறகே அது அவர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் யாரையும் நம்பி பணம் தருவதை நீங்கள் தவிர்த்து தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒரு முறை நீங்கள் திருப்பதிக்கு போய் வரும் பட்சத்தில் நல்ல பலன்களை நீங்கள் அடையலாம். மீன ராசிக்காரர்களுக்கு குரு பலனால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் ஐம்பத்தைந்து சதவிகிதம். இவர்கள் பைரவர் வழிபாடு ஞாயிறு தோறும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் பூஜையில் பங்கேற்கலாம். சோதனைகள் பலவற்றை தாண்டி வர வேண்டியது இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம அனைத்து ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சினால் வரக்கூடிய பலன்களை பார்த்தோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படிங்கிறத எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கலாங்க. யார் ஒருத்தவங்க அவங்களால ஆன முழு முயற்சியை போடுறாங்களோ தெய்வத்தின் உதவி இல்லாமலே அவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால முயற்சியையும் தன்னம்பிக்கையையும் நீங்க எப் ஒரு பொழுதும் கைவிட்டுடாதீங்க. எதனை கண்டும் மனம் தளராமல் வெற்றி நடை போட முயற்சி செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.